அப்பா,
மகனே,
அது கப்பம் கொழுக்கட்டு இல்லப்பா, அது இறந்து போன ஒரு நாய்க்குட்டி அப்பா.
ஓஹோ, உன் மனைவியை கேட்டதற்கு பெண்ணே, இதற்கு மேல் உண்மையை சொல்லித்தான் ஆக வேண்டும்.
சுவாமி அப்படியா?
கம்மம் கொலகட்டை என்று இதைதான் என் கையில் கொடுத்தா எங்களை நீ சென்றதற்கு பிறகு எங்களை சித்திரவதை செய்து விட்டாள் அப்பா. குருபுத்ரா
அல்லாத துணுக்கெல்லாம் கிழக்கு வழி என்று சொல்லி அந்த பாவி சென்றால் இருக்கிறே உங்களை அடைக்கலமா விட்டு சென்று இரும்பான துணுக்கெல்லாம் இடரில்லை என்று சொல்லி அந்த சண்டாளி துரோகினும் உங்களை அடைக்கலமா விட்டு சென்று இந்த பாவி ஆபத்து உங்கள் விட்டு செல்ல உங்களுக்கு நேர்ந்த கதி இதுவா?
மகனே, எங்களுக்கு எந்த துன்பங்கள் நேர்ந்தாலும் நேரிட்டோம்.
அப்பா
இருப்பினும் இந்த குழற்கட்டையை காட்டுவதற்காக தான் இதுவரைக்கும் இருந்தோம். நாங்க இறக்க போறவர், நீ இருக்க போறவர்.
ஆமா,
கணவனும் மனைவியும் சுகத்தோடு நீங்க போய் வாழுங்கப்பா. எங்க ஆமா, எங்க வாழ்க்கை முடிந்தது.
ஒற்றுமையோடு வாழுங்க. முடிந்தது.
தந்தையே, தாயும் தந்தையும் விட்டு நான் மட்டும் என் மனைவியோடு சேர்ந்து சந்தோஷமா வாழுவதா?
கண்ணே
அப்பா, ஆபத்து கொதவாத பிள்ளையும் அருமசிய தீரா அன்னமும் தாகத்து தீராத தண்ணீரும் தரித்திரம் அறியா பெண்ணீரும் கோபத்தை அடக்காத வேந்தனும் குருமொழி கேளா சிறுவன் பாவத்து தீரா தீர்த்தம் போல் பயனில்லை அப்பா.
கண்ணே
உங்களை நான் விட்டு ஒரு நாளும் பிரிய மாட்டேன். தந்தையே, தாயே,
கண்ணே குருபுத்திரா.
மகனே.
இதோ சற்று நேரம் இங்கே இருங்கள்.
ஓஹோ,
அந்த சண்டாளி பாவிக்கு தகுந்த தன்மை கொடுத்து விட்டு மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். யாரெங்கே?
ஆகட்டும் அப்பா.
ஆ
நாராயணா.
கண்ணே குணவேதனை
என்னங்க அடுத்தா
பாடுங்க.
நான் இதுக்கு மேல பொழைக்கணுன்ற அவசியம் இல்லை. நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன் போ.
உனக்கெல்லாம் மருந்து குடிக்கிட்டு சாவியா வாங்க.
அதெல்லாம் போட்டு வாங்க.
கிழவன் சீன் இருக்குதா? ஆ சுத்தியா கிழவன் சீனா இப்போ தான் கொடுத்துக்கிற அப்படியே ராகவன்.
என்ன கிளம்புறீங்க?
நான் வந்து இதுக்கு மேல உங்க வீட்டுல இருந்து பொழைக்கணுன்ற அவசியம் இல்லை எனக்கு. எப்ப என் பேச்ச கேட்டு ஏதாவது வா அப்படின்னு கூப்பிட்டு நீ வரலையா, நான் எங்க அப்பட்டுக்கு போலான்னு கோமாளி பஸ் என்ன ஆச்சுன்னு கேளு.
கிழவன் சீன்லாம் இன்னொரு கிட்டல இருக்குது. இந்த காக்காயன் தெருவில், காக்காயன் தெருவில் வாங்கினோம்ல.
வா வாடா போலாம். அண்ணா
அந்த பேக்கு என் பேக்கு, உன் பேக் இல்ல.
ஐயோ உண்ணுதா?
ஆமா, போட்டு புண்டை முடிட்டு அப்பளத்தோட போ.
அட ஆதமத்தான இந்திரா, ஏன் பையன் என்னமோ எடுத்துட்டு வந்துட்டு இன்னும் மட்டும்
வாங்க வா பாருங்க.
சாப்பாடு உண்டு.
இதோ நான் சிவன் பூஜை செய்வதற்காக கோயிலுக்கு சென்ற பிறகு என் தாய் தந்தை என்ன செய்யுங்க?
நல்லா தான் வச்சுட்டு இருந்தான்.
என்ன நல்லா வச்சிருந்தா? நல்லா நல்லா வச்சிருந்தா. அடிக்க
பாரு, என்னமோ ஒரு முன்ன பின்ன கூட தவுந்து போயிருக்கோம்.
போடி.
அதுக்கு வந்து யாரு சொல்லி கொடுத்தாங்க? சொல்லுவாரு பேச்சு காட்டிட்டு கட்டின பொண்டாட்டியா அடிக்கிற வாடிங்கிற போடிங்கிற ஏன்டா கழுவாத கூட்டிட்டு போயிட்டு கேட்க மாட்டேன்.
ஏண்டா
இந்த வேலை புண்ணெல்லாம் அவங்கிட்ட வச்சுக்கணும். இந்த ஊர்ல இருக்கிறவங்க கேளு சாமி.
ஏய், கொண்ட பண்ணி மதியாத பெண்டிர் குலத்திற்கு அவளே யமனா.
யமன்
காற்றையும் நம்பலாம், பெரும் காட்டை நம்பலாம், கொள்ள வரும் வேங்கை நம்பலாம், கொடிபிலி சிம்மத்தை நம்பலாம், ஏழை கட்டி மாதிரி நம்பாதே நாங்க.
நம்பலாம் நம்பாதே என்று சொன்னார்கள் பெரியோர்கள்.
ஏண்டா கச்சி விட்டு கச்ச மாறிக்கிட்டியா?
அடியே,
ஏன்னா எப்ப
என்கிட்ட வாங்கி திருப்பிட்டு வலிச்சு நீங்க விட்டு வந்தாண்டு சேர்ந்துக்கிட்ட.
அங்க அவங்கிட்ட அவங்கிட்ட என்ன
அடி கண்டார ஓடி அவளை
ஏங்க கட்டின புடிச்ச பக்கத்துல இருக்கும்போது கண்டாரு வாங்கிக்கிறான் டோரி கண்ணா.
ஏய்
நான் ஓ பண்ணி உன்னா.
கேள்றேன்.
ஓஹோ, பீடி பத்த வச்சு குடிக்கிற புகை விட்டுருவேன்.
இங்க பாரு, இரு இரு ஏய் கோமாளி பேசுற நீ எதுக்கு பல்லுல வாட்ட வாங்கி போட்டு எதுக்கு சிரிக்கணும்?
பேசு.
ஏய்,
ஆ முன்ன பேசலீங்க பேசலங்க. ஆ
ஆளுக்கு ஒரு ஆயா, ஆளுக்கு ஒரு விளக்கு மாதிரி போய் எடுத்துருவாங்க.
நான் சென்ற பிறகு என் தாயும் தந்தையும்
விளக்குமாறா?
ஆ
செய்யாத கொடுமைகளை செய்து கொலகட்டி கெட்டதுக்காக நாய் சுட்டு கொடுத்தாடி, நாய் சுட்டு கொடுத்தியா?
ஐயோ இங்க பாருங்க, என்னமோ அறியாத
போடு போடு.
ஏய்,
புத்தியில தெரியாத பண்ணிவிட்டேன், தெரியாத நடந்து போச்சு.
யார் நீ?
ஆமா மன்னிச்சுக்காங்க.
உன்னை மன்னித்தால் அந்த கடவுளே என்னை மனம் இருக்க மாட்டான்.
ஆ
என் தாய் தந்தையும் என்னைக்கு நாய்க்குட்டி அதை குலகட்டி கிடந்துக்கு நாய்க்குட்டி சுட்டு கொடுத்தியோ சண்டாள பாவி, இன்னையிலிருந்து இனிமே நீ ஒரு நாயா போகணும்.
சரி.
இப்படி சாமத்த
ஐயோ சாமி மன்னா,
போ.
என்ன வந்து அதாவது உன் தாய் தந்தையை வங்கப்படுத்ததுனால அதாவது நாயா போய் என்று சமைத்து விட்டாய்.
உண்மைதான். ஆமாடி, மன்னிப்பே உனக்கு கிடையாது.
எனக்கு மன்னிப்பே கிடையாதா?
சாமி, நானும் நீண்ட நாளா உங்ககிட்ட இருந்தேங்க.
என்ன சரி
வீட்டுக்காரி பொட்ட நாயாதான் போகட்டும் சாமி, என்ன ஒரு கடுவு நாயா பண்ணி விட்டுருங்க.
ஆகட்டும். நீ ஒரு கடுவாயா
டேய் உங்க வீட்டுக்காரியே இல்ல, உங்க வீட்டுக்காரியே இருந்தா இந்த நாய் வந்து வேலையை செய்யறதுல கிளி சீட்டு எடுக்கிறதுல அப்புறம் நீ இப்ப நாயா மாதிரி என்னடா பண்ண போற?
குமிழி வச்சு வேலை விடுவேன்.
எப்ப என்ன வந்து பொட்ட நாயா போன்னு சொல்லி சமைச்சியோ, நான் இந்த பொட்ட நாயா உருவத்தை மாத்தி கலிமுகத்துல வீட்டு வீட்டுக்கு நான் வாங்கி தின்னுட்டு வந்து மீண்டும் உன்னிடத்துல சேர்ற வரைக்கும் உன்னுடைய குழம்பையே அதாவது உற்பத்தி அதாவது விருத்தி ஆகக்கூடாது.
வந்துருச்சு.
உன் குழம்பே விருத்தி ஆகக்கூடாது. இப்படி சாபத்தை நான் உனக்கு கொடுக்கிறேன்.
போடி, முகம் முகத்தில் முடிச்சு போ. ஆனால் இதோ என் தாய் இன்னும் இவ்வளவு கொடுமை செய்த இந்த சண்டாளி பாவி அவளை நாயா திட்டிட்டு விட்டேன்.
சரிங்க. உண்மை. அதனால ம்.
அதனால இனிமேல் நான் இங்கு வாழப் போவதில்லை.